ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தொரைக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ
நம்பி இருக்குது.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு
என் பைத்தியம் அந்த சாவு வச்சிருவேன். ஓ
யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
தங்கா, எங்க இருக்கு தங்கா?
கண்ணு தெரியாத தானே கரெக்டா கை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீசினால் சொல்வதெல்லாம், ஓட்டை கூரை வீசினால் சொல்வதெல்லாம்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு தந்தா, வாலிபத்த கடனை தீர்க்க
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவு
நாளை வாங்கு வரவுக்கு எது நம்மை எல்லாம் சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா சன்ன நம்பி இருக்குது மண்ண. தானாகி வளர்ந்த மரம் பார், அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
சாமி சொல்லு, அது சொல்லு, அது சாமி சொல்லு, அது சாமி சொல்லு, சாமி சொல்லு, சாமி சொல்லு, சாமி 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 சொல்லு, சாமி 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 சாமி
சாமி. ஏய், தன்னாதா.
சாமி சாமி தாத்தா சாமி சொல்லு, சாமி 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 சாமி
தங்கா எங்கவா இருக்க? உனக்கு என்னவா ஆனது தங்கா? தங்கா எங்கவா இருக்க? அம்மா, இந்த அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா
அடிக்கிறான்.
பேசாத ஐயா.
தங்கா.
இவனுக்கு இரு பார்வையும் தெரியல, அவ்வளவு பைத்தியம்
தெரியவே இல்லடா.
ஆ கோலி கோலி
ஆயிட்டேன்.
ஏய், அடிக்கு வந்த கம்பி
கோலி டக்கு டக்கு கோலி கோலி.
எத்தனை குண்ட குழி உள்ள தள்ளி இருப்போம் நாங்க.
நான் குண்டு தரல, குண்டு தாய் வச்சிரேன்.
கிட்ட வந்தா தூரி உடைந்துடுற பாடு.
கோல் அடிக்கிறியா?
ஏய், இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா ஐயா, ஐயோ, அப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்யவில்லை ஐயா, செய்யவில்லை ஐயா.
ஆட்டுக்கு பக்கு.
சொல்வதை கேளுங்கள் ஐயா.
என்னடா
ஐயா
ஏய், நீ தாண்டா கெடுத்த.
யார் இவன்?
ஐயா, அப்படிப்பட்ட தவறு நான் செய்யவில்லை ஐயா.
நீதான்டா தவறு
சொல்வதை
அப்ப நாங்க
செய்யவில்லையா?
கேளுங்கள் ஐயா.
நாங்க செஞ்சிருக்க மாட்டோம், நாங்க குடும்பம் கட்டுப்பாடு பண்ணிக்கிறோம்.
ஐயா, அவனுடைய என் தங்கச்சி ஐயா, சொல்வதை கேளுங்கள் ஐயா.
ஏய் ஏய், யார் யாவா
இவன் தங்கையா?
ஆ அண்ணா ரவிக்குமார், ரவிக்குமார் மாமா, ரவிக்குமார் மாமா, புருஷோத்து மாமா, பழனி மாமா.
உன்னை யாரு கெடுத்தது? என்ன திரு பேர் கெடுக்கிற வரைக்கும் உடம்பு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது.
நான் சும்மா தான் இருந்துச்சு, அத்தா பண்ணுச்சு இல்ல
ஜாலியா இருந்துச்சா? முண்டை சாவச்சிருவேன். ஏய்,
பக்கு அவுட் அவுட்டு அவுட்டு.
ஏய், உன்னை யாரு கெடுத்தது?
தானம் செய்யும் மூர்த்தி இது தரலாம். யார் தரலாம்?
உம்மால எங்களை சொன்ன தாலி அரைச்சிடுவோம்.
அப்பனா யார் சொன்னா? அப்பனா எனக்கு மூணு பாப்பா தரியா?
மூணு பாப்பாவா?
ஆ
எனக்கு ஆசை தம்மா.
அப்படி இல்லைன்னா அஞ்சு பாப்பா கொடு.
என்ன இருக்குது நான் கொடுப்போம்?
இல்ல யார் யார்
யாரு கட்டுது சாக்லேட்?
யார் சொல்லா?
மூர்த்தி தான் ஆம்பளை, மீதி பேருங்க யாரும் ஆம்பளை.
யார் சொல்ல? யார் சொல்ல?
ஆ ஆ ஆ
சொல்லிட்டா இவ தான் கெத்தா.
அக்கா, அம்மா,
போறான் என் பையன்.
ஆத்துக்கு பக்கதான் கெத்தா.
ஐயா ஐயா ஐயா, என்னுடைய தங்கையோ மனநிலை மாறி
கரெக்டா சொல்லே.
அண்ணா
வயிற்று ஆத்துக்கு பக்கத்து
பேசுகிறாள் ஐயா.
ஆத்துக்கு பக்கதான் கெத்தா.
ஆத்துக்கு தான் பாய்ஞாடு. ஆத்துக்கு பக்கம்
ஐயோ ஆத்துவா கெத்தா.
தவறு இவன் தான் செய்திருக்கான்.
ஐயா ஐயா, சொல்வை கேளுங்கள் ஐயா. நான் ஒரு நாட்டின் இளவரசர் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசர் ஐயா. ஏய் அடிக்கிறீங்க தக்கா, ஏப்பா அடிக்கிற தங்கா?
நான் ஆம்பளடா, யாரா தாயா?
யார்
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
இளவரசர் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இரு கண்களும் தெரியாமல் இந்த
ஆமாம் ஐயா.
அஞ்சு ரூபாய்
கானகத்திலே இப்படி அனாதையாக வர காரணம்.
ஐயா, எங்களுடைய வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது.
என்ன வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதா?
உண்மைதான் ஐயா.
அப்படியா?
என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு ஐயா, சத்தியபுரி நாடு.
ஏய், சத்தியபுரி நாடா?
ஆமாம் ஐயா.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாட்டிலே இந்த யார் ஐயா?
ஐயா ஐயா, சாத்தம் என்னும் சிம்மாசனத்திலே அமர்ந்து சத்தியம் என்னும் செங்கோலை கரத்திலே தாங்கி இந்த நாட்டை சத்திய நீதி தவறாமல் அரசாட்சி செய்தவர் தான்
ஐயா,
யாரவன்?
என்னுடைய தந்தை சத்தியசீல மன்னன் ஐயா, சத்தியசீல மன்னன்.
சத்திய சீரமன்.
சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னன் சத்தியாவதிக்கு
மகனாக பிறந்தவர் தான் என்னுடைய பெயர் முத்தையா முத்து. நாங்களோ மூன்று செல்வங்களாக பிறந்தோம் ஐயா. என்னுடைய மூத்த அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து ஐயா முத்து. என்னுடைய தங்கை ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி.
அடி பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, அவன் போய் சொல்றான். என் பேரு தான் சினேகா.
செருப்பாடியே அடிப்பாங்க. சினேகாவா சினேகா சாவ வச்சிருவேன்.
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னருக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தாக மூன்று செல்வங்கள் பிறந்து வாழ்ந்து வரும் நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் ஆற்றொரு நாள்.